தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச இன்றைய தினம் நிதி மோசடி விசாரணை பிரிவில் முன்னிலையாகிய நிலையில் கைது செய்யப்பட்டிருந்தார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் வீடமைப்பு துறை அமைச்சராக பதவி வகித்த நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச அரச வாகனங்களை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டை எதிர்கொண்டுள்ளார். இந்த நிலையில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச விசாரணையின் நிறைவில் நிதி மோசடி விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டார்.
இதனையடுத்து அவர் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்படும் போது அவர்களின் ஆதரவாளர்கள் போலீசாருடன் முரண்பாடுகளில் ஈடுபட்டனர். அவரை நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்வதற்கு அவர்கள் தடைகளை ஏற்படுத்தியதுடன் அவரை வாகனத்தில் ஏற்றுவதற்கும் இடையூறுகளை விளைவித்திருந்தனர். இதன் பின்னர் அவர் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார்.
இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட விமல் வீரவன்ச கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் எமது ஐபிசி தமிழ் செய்தியாளர் தெரிவிக்கின்றார்.
ஐபிசி தமிழ் செய்திகளுக்காக கொழும்பில் உள்ள நிதி மோசடி விசாரணை பிரிவின் அலுவலகத்துக்கு முன்னாலிருந்து சிவசிதம்பரம் கிருபா.